Welcome to Vetri A P M Academy. இது நட்பே அழகு எனும் தலைப்பில் தலைப்பில் மாணவர்களுக்காக நாம் படைத்துள்ள ஒரு கவிதை. நட்பு எங்கள் வாழ்வுக்கு அழகு, அந்த நட்பு எங்கள் வானத்தின் சிறகு. நட்பு என்பது காலம் காட்டும் கண்ணாடி, அது ஆபத்தென்றால் முனைந்து நிற்கும் நம் முன்னாடி. ஜாதி மதம் பாராதது நட்பு, நாம் சாதிக்க உறுதுணையாய் இருப்பது நட்பு. ஏழை பணக்காரன் என இருக்காது தலைக்கணம், அது ஏழ்மையிலும் உடன் நிற்கும் யாப்பிலக்கணம். இரத்த சம்பந்தம் இல்லாதது நட்பு, அது இரத்தத்தையும் நமக்கு கொடுக்கும் அசையா சொத்து. நட்பென்பது பிரித்தாலும் பொருள் தரும் அடுக்கு தொடர், அது நாட்டமில்லாமல் பிரித்தால் பொருள் தராத இரட்டை கிளவி. எங்கெங்கோ பிறப்பவர்களை பிணைப்பது நட்பு, அது எதற்காகவும் விட்டுத்தராத பாசத்திற்கு இணையான பற்று. நட்பென்பது ஆபத்தென்றால் உடன் உணர்த்தும் கோயில் மணி, அந்த நட்பென்பது எங்கள் தமிழ் இலக்கியங்கள் கூறும் அழகான உவமை அணி. மாபாரதத்தில் தன்னையே கொடுத்தது கர்ணனின் நட்பு, அது மரம் பார்த்து படராத மாசற்ற மங்கையரின் கற்பு. நட்பென்பது ஒரு இனம் புரியாத புனிதமான பந்தம், அது நாடே போற்றும் தாய் தந்தைக்கு தாய் தந்தைக்கு இணையான சொந்தம். நன்றி, வணக்கம்.